அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாளும் ஓர் அமுதமொழி. எவர் எவர் எப்படி நடப்பாரோ அப்படி அப்படி அந்தந்த வேலைகளில் நடந்து கொள்வோம். மனித மக்களின் குணாதிசயங்கள் வெகுவாக மோசமடைந்து விட்டன. நாம் எல்லாம் அறிந்தவர்கள் என்பவர்களே எமக்கு மக்ரு செய்கிறார்கள். சந்தர்ப்பம் அறிந்து மாறுகிறவர்கள் பாபிகள். மன தைரியம் உள்ளவனே மனிதன். தந்தையாரிடம் இருந்து எல்லோரும் வியாபாரம் கற்கவில்லை. அது ஒரு படிப்பும் அல்ல. தெரியாதவற்றை தெரிந்தவரிடம் கேட்டுக்கொண்டு மனதில் உள்ள சந்தேகம் பயங்களை போக்கி தைரியமாக செய்வதே தொழில். ஹக்கு எங்களுக்கு மூளையை தந்துள்ளது. ஆகவே சந்தர்ப்பத்திற்கு ஏற்றவாறு நடந்து கொண்டால் எல்லாம் சரியாகிவிடும். கண்டதற்கெல்லாம் பயமும் சந்தேகமும் இருந்தால் தொழில் செய்ய முடியாதே. சந்தேகமும் அச்சமும் மனித வாழ்க்கைக்கு பெரும் தடைகள். எல்லா பொறுப்பையும் ஹக்கிடம் வைத்து விடுங்கள். எல்லாம் சரியாகிவிடும். எல்லாம் நல்லதே நடக்கும். மனம் என்னும் ஒரு சதை இருக்கிறது. அந்த சதை கெட்டால் உடல் முழுதும் கெட்டுவிடும். சங்கைமிகு ஷேഖ் நாயகம் குதுபு ஜமான் ஷம்சுல் உஜூத் ஜமாலியா அசையீத் கலீல் அவுன் மௌலானா அல் ஹசனியுல் ஹுசைனியுல் ஹாஷிமி கத்தசல்லாஹு சிர்ரஹுல் அலீம் அவர்களின் அமுத மொழிகளிலிருந்து.